ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரெண்டு பலன்கள் கிடைக்க போகுது. ஒன்று, சிலருக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஜனவரி டு ஜூன்ல வந்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போற மாதிரி இருக்கும். அப்படி ஜூன் மாசத்துல போறீங்க அப்படின்னா உறுதியா உங்களுக்கு செட்டில்டு ஜாபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா திருப்பியும் ஒரு வேலை மாற்றம் வரும். இது வந்து கன்னிராசிக்காரர்கள வேலைக்கு போறவங்களுக்கு. தொழில் எப்படி இருக்கும்? தொழில் நல்லாவே இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனா தொழில்ல நீங்க வந்து அந்த தொழில் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவா மாறும். எப்படின்னா அசர்ட்டா மாறும். எந்த ஒரு பணம் வந்தாலும் ஒன்று அசையா சொத்தா மாறுறதுக்கோ இல்லைன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டா போறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு மேல. சரி, படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயர்கல்வி நல்லா இருக்கு, வெளியில போய் படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க இருக்கிற ஊர்லயே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்க இருக்கிற ஊர்லயே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. வெளியூர் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீங்க எய்தர் இன்ஜினியரிங்கோ இல்லை எம்பிபிஎஸ்ஸோ இல்லை ஒரு ஆடிட்டிங்கோ படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, சாலிடா இருக்கு, உறுதியா நடக்கும். ஆனா படிக்கிற இடம் வந்து உங்களுக்கு மாறும். வீட்டை விட்டு வெளியே போய் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா வெளியே போய் வேலை செய்யற மாதிரி இருக்கும். நீங்க இருக்கிற ஊர்ல இருந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. வெளியே போய் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. சரி, கல்யாணம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் லவ் இருக்கு. லவ் வந்து சக்சஸ் ஆகி மேரேஜ்ல முடிகிறது அப்படின்றது இந்த வருஷம் நவம்பருக்கு முன்னாடி திருமணம் நடந்தால் அதை நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்னா லவ் மேரேஜ் சக்சஸ் ஆகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதுல சக்சஸ்ல வந்து ஒரு தேக்க நிலை உறுதியாக கொடுக்கும். ஸோ எந்த அளவுக்கு நீங்க கவனத்தோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க காப்பாத்திக்கலாம். கல்யாணம் ஆனவங்களை பத்தி பிரச்சனையே இல்லைங்க. கொஞ்சம் முன்ன பின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும். இருந்தா கூட வந்து அதை நீங்க வந்து சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. ஏன்னா இந்த கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாகவே ஃபிளெக்சிபிளா இருப்பாங்க. அதனால நீங்க வந்து விட்டு கொடுத்து போய் எப்படியோ ஒண்ணு அந்த கல்யாண வாழ்க்கையை காப்பாத்திடுவீங்க. ஆனா உடல்நிலையை காப்பாத்துறதுல விட்டுருவீங்க.
எப்படியோ உங்களுக்கு ஒன்று ஃபுட் பாய்சன் ஆகும், இல்லைன்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம் ஆகும். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஸ்டொமக் அப்செட் ஆகும். ஏதோ ஒன்று அந்த வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னொன்றும் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேரத்துக்கு தண்ணி குடிக்காததுனால அது சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சிலருக்கு கால் பாதத்துல கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துடலாம். உங்களுக்கு ஒத்துக்காத ஃபுட்டை சாப்பிடாதீங்க. அப்ப டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டை சாப்பிடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா போறோம். பெருசா போய் நீங்க டாக்டர் கிட்ட போய் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை அமையாது. ஆனால் உங்களோட பார்ட்னர் இருக்கிறாங்க பாருங்க, இப்ப கணவனாக இருந்தால் கணவன் வந்து கன்னிராசியா இருந்தா மனைவிக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவு பண்ணுவீங்க. மனைவியாக இருந்தால் கணவனுக்கு கண்டிப்பா மருத்துவ செலவு பண்ணுவீங்க. இது மட்டும் நீங்க கவனத்தோடு இருக்கணும். பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு உடல்நிலை சரியில்லாம போய் அவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதுதான் வந்து இந்த வருஷம் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. சரி, படிப்பும் நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை, வெளியில போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கல்யாணமும் நல்லா இருக்கு, கல்யாண வாழ்க்கையும் நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா ஜூன் மாசத்துக்கு மேல நவம்பர் மாசத்துக்குள்ள திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால திருமணத்திற்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த நிலை இப்ப நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி எப்படி இருந்தாலுமே நீங்க சம்பாதிக்கிறத இந்த வருஷம் வந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. எஃப்டி போட போறீங்க, கண்டிப்பா வந்து ஒரு அசையா சொத்து வாங்க தான் போறீங்க. ஒண்ணு வீடா இருக்கலாம், இல்லைன்னா இடமா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு கண்டிப்பா வாங்க தான் போறீங்க, நோ டவுட். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் லிட்டிகேஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னா டாக்குமெண்ட்டை தொலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் டாக்குமெண்ட்ஸ்ல மட்டும் கவனத்தோடு இருந்தீங்கன்னா போதும். இந்த வருஷம் உங்களுக்கு வேற பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல கன்னிராசிக்காரர்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பீக் பீரியட்னு சொல்லலாம். இந்த பீக் பீரியட்ல நீங்க உங்களுக்கு சாதகமாக வேண்டிய விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுக்கோங்க. கல்யாணமா இருக்கலாம், வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்காக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா ஒரு வெளிநாட்டுல வேலைக்கு முயற்சி பண்றதா கூட இருக்கலாம். இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி வெளிநாட்டுக்கு போறவங்க இந்த வருஷம் இருக்கிறீங்க, உறுதியா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். சிலருக்கு வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்காக உங்க ஒய்ஃபை விட்டுட்டு போவீங்களோ இல்ல ஹஸ்பண்டை விட்டுட்டு போவீங்களோ கிடையாது. கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணத்துக்கு அப்புறம் வெளிநாடு போற வாய்ப்பு உறுதியா இருக்குங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த வருஷம் அது நடக்கும். உங்களுடைய வெளிநாட்டு கனவு வந்து நனவாகும். அதுக்கான முயற்சிகள்ல இறங்குங்க. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலவையான பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டா கூட நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக மாறப்போகிறது. இந்த வருடம் மென்மேலும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு நடக்கணும். இந்த வருஷம் பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றவங்க நின்ற கோல பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. அது எந்த கோயிலா வேணாலும் இருக்கட்டும், எந்த ஊர் பெருமாள் கோயிலா வேணாலும் இருக்கட்டும். ஆனால் நின்ற கோல பெருமாளை தரிசனம் செய்யறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். இது கூடவே முடியும் அப்படின்றவங்க நவ திருப்பதிக்கு இல்லைன்னா நவ கைலாயத்துக்கு, இது ரெண்டுத்துக்குமே நீங்க வந்து சேமா கூட வந்து ஒரு டைம் ஒதுக்கி போக முடியும். இந்த நவ திருப்பதி நவ கைலாயம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் ஒரு பொன்னான வருடமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜனன ஜாதகம் மற்றும் பிரசனத்திற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.